நேர்முகம். உடன் உரையாடுகிறார் முருகானந்தம் தியாகராஜன் அவர்கள்.
வணக்கம். ஓடி விளையாடு நிகழ்ச்சியில நம்ம கூட இணைகிறாங்க கராத்தே எனப்படுகின்ற ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் வீராங்கனையும் யோக பயிற்சியில வந்து தேசிய அளவில் வந்து போட்டிகள்ல வெற்றி பெற்ற ஜி லோசிகா ஸ்ரீ. உங்களை பத்தியும் உங்கள் விளையாட்டு ஆர்வத்தை பத்தியும் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் லோசிகா ஸ்ரீ. நான் ஸ்ரீமதி இந்திரா காந்தி காலேஜில் செகண்ட் இயர் ஏஐ படிக்கிறேன். நான் வந்துட்டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இந்த விளையாட்டு போட்டிகள்ல நீங்க பங்கேற்பதுல உங்களோட அப்பா அம்மா எந்த அளவு ஈடுபாடு காட்டுறாங்க?
எங்கள் வீட்டிலேருந்து எனக்கு ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் வந்துட்டு ப்ராக்டிஸ்க்கு இந்த டைமுக்கு போகணும், கரெக்டாக கூட்டிகிட்டு போய் விட்றது, அங்கே இருந்து என்னை பார்த்துட்டு திருப்பி கூட்டிகிட்டு வர்றது, எனக்கு ஏதாச்சும் எக்யூப்மெண்ட்ஸ் வேணும் ப்ராக்டிஸ்க்கு, இல்லை நான் காம்படிஷன் எங்கேயாச்சும் போகிறேன் அதுக்கு ரெடி பண்ணணும், டிரான்ஸ்போர்ட் ரெடி பண்ணணும் அப்படின்னாலும் எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. மாஸ்டரும் அதே மாதிரி நான் போகிற இடத்துல வந்துட்டு கரெக்டாக கேர் பண்ணி, நம்ம வேறு இடத்துக்கு போகிறப்போ ஹெல்த்துக்கெல்லாம் இஷ்யூ ஆகும், அதெல்லாம் எதுவும் வராமல் ஃபுட்டு வாட்டர் அதெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு எங்களையும் பார்த்துட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வருவாங்க.
இப்போ கராத்தே வந்து ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ். இந்த தற்காப்பு கலை மற்ற தற்காப்பு கலையை பற்றி எந்த அளவுக்கு வேறுபட்டதா இருக்குது? இப்ப இந்தியாவிலையும் தற்காப்பு கலைகள் இருக்குது. நீங்க கராத்தேயை வந்து சூஸ் பண்ணீங்க.
கராத்தே வந்துட்டு ஆக்சுவலி எம்டி ஹேண்ட். இப்போ நம்மள்ட்ட எந்த எக்யூப்மெண்ட்ஸும் இல்லைனாலும் எம்டி ஹேண்ட் ஆக்சுவலி வந்துட்டு நம்ம ஹேண்ட் நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு தான். நம்மளுக்கு எல்லா நேரமும் வந்துட்டு ஒரு எக்யூப்மெண்ட் நம்மள்ட்ட இருக்கும், நம்மளுக்கு அது சேஃப்டிக்கு ஹெல்ப் பண்ணுன்றதை தாண்டி நம்மளோட இதை வச்சே நம்மளை காப்பாற்றிக்க முடியும். கராத்தே வந்து அதுல வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கராத்தேல என்னென்ன ஈவெண்ட்லாம் இருக்குமா?
கராத்தேல வந்துட்டு 3 ஈவெண்ட் இருக்கு. கட்டா, டீம் கட்டா, குமிட்டே. கட்டா வந்துட்டு இண்டிவிஜுவல் ஈவெண்ட், நம்மளோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ். டீம் கட்டா வந்துட்டு 3 பேர் சேர்ந்து செய்வோம். குமிட்டே வந்துட்டு ரெண்டு பேருக்கு இடையிலான ஃபைட் நடக்கும். கட்டா வந்துட்டு மூவிங் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம அந்த ஒரு பர்டிகுலர் கட்டா பண்றப்போ வேற எதை பத்தி நம்ம யோசிச்சாலும் நம்மளால அந்த கட்டா வந்துட்டு ப்ராப்பரா பண்ண முடியாது, நடுவுல ஸ்ட்ரக் ஆயிடுவோம். அதனால வந்துட்டு அதுல பண்றதுனால நம்மளுக்கு கான்சென்ட்ரேஷன் அதுல ஃபுல்லா ஃபோக்கஸ்டா இருக்கனால கான்சென்ட்ரேஷன் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். டீம் கட்டான்றது வந்துட்டு நம்ம டீமை நம்ம கோஆர்டினேட் பண்ணி நம்மளோட இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, அங்க நம்ம வந்துட்டு டீமா சேர்ந்து செய்யணும். அவங்களோட கோஆர்டினேட் பண்ணி அவங்களோட ஸ்பீடுக்கு ஏத்தாப்புல நம்மளை நம்ம மாத்திட்டு அந்த டீமோட கோஆர்டினேட் பண்ணி பண்ணணும். குமிட்டேன்றது வந்துட்டு அப்போ நம்ம ஆப்பனண்ட்டை பொறுத்து தான் நம்ம என்ன பண்றோன்றது இருக்கு. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணி தான் நம்ம அங்க பண்ணணும். நம்ம ஆப்பனண்ட் எப்படி பண்றாங்களோ அதுக்கேத்தாப்புல தான் நம்மளோட ரெஸ்பான்ஸ் இருக்கும். அதனால இதெல்லாம் பண்ண முடியும்.
கராத்தேல வந்து எத்தனை வருடமா வந்து பிராக்டிஸ் பண்றீங்க?
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னமும் கிளாஸ் போயிட்டு இருக்கேன்.
கராத்தே பழக எப்படி ஆர்வம் ஏற்பட்டதுமா?
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல வந்துட்டு எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு ஈஸி கிளாஸஸ்க்கு மாஸ்டர் வந்து எடுத்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து இன்ட்ரெஸ்ட் வந்து நான் போய் ஜாயின் பண்ணேன்.
5ஆம் வகுப்புல இருந்து நீங்க படிச்சுட்டு அருமை. இந்த கராத்தே போட்டிகள்ல நீங்க பெற்ற பரிசுகளும் விருதுகளும் பத்தி சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் அப்போ டிஸ்ட்ரிக்ட் காம்படிஷன் அண்ணா ஸ்டேடியம்ல நடந்தது. அங்கே போய் பார்ட்டிசிபேட் பண்ணினேன். இதே மாதிரி 3 ஈவெண்ட்லையுமே பார்ட்டிசிபேட் பண்ணேன். எனக்கு வந்துட்டு அது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றனால ரொம்ப நர்வஸாக இருந்தது. மேட் எல்லாம் எனக்கு வந்துட்டு புதுசாக இருந்தனால ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆனேன். இருந்தாலும் மாஸ்டர் வந்துட்டு என்கரேஜ் பண்ணிட்டே இருந்து மாஸ்டர் மோட்டிவேட் பண்ணி போய் அங்கே நான் என்ன ப்ராக்டிஸ் பண்ணேனோ அதை என்னால் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்துட்டு 3 ஈவெண்ட்லேயும் கோல்டு வாங்கியிருந்தேன். அதை வச்சு ஸ்டேட்டுக்கு செலக்ட் ஆகி ஸ்டேட்ல பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஸ்டேட்லேயும் வின் பண்ணி நேஷனல் போனோம். நான் ஃபர்ஸ்ட் நேஷனல் வந்துட்டு பஞ்சாப்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். அங்க வந்துட்டு நான் மற்ற ஸ்டேட் எல்லாம் பாக்குறப்போ இன்னமுமே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தியா கிடைச்சது. அவங்களோட குமிட்டே ஸ்டைல், அவங்க ஃபைட் பண்ற ஸ்டைலு, அவங்க கட்டா பண்ற ஸ்டைல், இது எல்லாமே எங்களோடதோட கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது. அதெல்லாம் பார்த்து நான் கொஞ்சம் கத்துக்கிட்டேன். இன்னும் வந்துட்டு என்கிட்ட என்னென்னலாம் நான் மிஸ்டேக்ஸ் இன்னும் கரெக்ட் பண்ணிக்கணும். நேஷனல்ஸ்ல வந்துட்டு குமிட்டே செகண்ட் ப்ரைஸ் தான் வாங்கியிருந்தேன். ஏன் என்னால ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க முடியல, இன்னும் நம்ம என்னென்ன கரெக்ஷன் பண்ணணும், அதெல்லாம் நான் கத்துக்கிட்டு அடுத்த நேஷனல்ஸ்க்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்த நேஷனல்ஸ் வந்துட்டு ஹரியானால பண்ணோம். அதுல வந்துட்டு என்னால குமிட்டேல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க முடிஞ்சு. என்னோட மிஸ்டேக்ஸை நான் அனலைஸ் பண்ணி அதை நான் திருத்திக்கிட்டு அங்க போய் பண்ணப்போ என்னால அங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க முடிஞ்சது. அதே மாதிரி இந்த இயரும் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட், நேஷனல் இதெல்லாம் வின் பண்ணி செலக்ட் ஆகி நாங்க இன்டர்நேஷனல் போனோம். இன்டர்நேஷனல்ல வந்துட்டு டோட்டலாவே எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு வேற மாதிரி தான் இருந்தது. இன்டர்நேஷனல்ல வந்துட்டு நான் கட்டாலையும் குமிட்டேலையும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தேன். டீம் கட்டால செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தேன். நான் அங்கேயுமே என்னோட மிஸ்டேக்ஸ் அனலைஸ் பண்ண பார்த்திருந்தோம். குமிட்டே வந்துட்டு இன்னமுமே எங்களுக்கு ப்ராக்டிஸ் வேணும், நம்ம பண்ற ஸ்பீடு இன்னும் பத்தலன்ற மாதிரி லேர்ன் பண்ணேன். அப்புறம் இன்டர்நேஷனல்ல வந்துட்டு ஓவரால் இந்தியா செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தோம்.
அருமை.
நாம கேட்டு இணைந்திருப்பது ஓடி விளையாடு நிகழ்ச்சியில்.
கராத்தே விளையாடும்போது நடுவர்கள் எப்படி மதிப்பெண்கள்லாம் போடுவாங்கம்மா?
குமிட்டே அதாவது அந்த ஃபைட்ல வந்துட்டு 3 பிரிவா இருக்கும். தலையில கிக் பண்ணோம்னா 3 பாயிண்ட்ஸ், செஸ்ட்ல இருந்து ரிப்கேஜ் அந்த சைட்ல வந்துட்டு கிக் பண்ணியிருந்தோம்னா 2 பாயிண்ட்ஸ், ரிப்கேஜ்ல பஞ்ச் பண்ணா 1 பாயிண்ட்ஸ். மேக்ஸிமம் வந்துட்டு ஜூனியர் டீமுக்கெல்லாம் ஃபேஸ் பஞ்ச் அலோவ் பண்ண மாட்டாங்க. சீனியர் டீமுக்கு எல்லாமே இருக்கும். ரொட்டேஷன் கிக் அது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் பாயிண்ட்ஸ் அதிகமாக வரும். பின்தலை அப்புறம் சைட்ல மட்டும்தான் அடிக்கணும். நம்மளோட கிக் வந்துட்டு கண்ட்ரோல்டா இருக்கணும். ரொம்ப போய் ஃபோர்ஸா அடிச்சிட்டாலும் ஃபவுல் கேட்டகிரியில வந்துடும். கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக நம்ம போற மாதிரி ரிட்டர்ன் எடுத்தாதான் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. நம்ம போயிட்டு அப்படியே இறக்கிட்டோம் இல்லைனா தடுமாறிட்டோம் அப்படின்னா வந்துட்டு பாயிண்ட்ஸ் கிடையாது. நம்ம போற மாதிரியே திருப்பி எடுத்துட்டோம்னா கரெக்டாக பாயிண்ட்ஸ் வந்துடும்.
இந்த கராத்தேல நிறைய பல விருதுகளை வாங்கியிருக்கீங்க. இன்னும் பல விருதுகளை வாங்கி தேசத்திற்கு வந்து விருதுகளை பெற்றுத் தருவீங்கன்னு சொல்லி உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறோமா.
Thank you sir.
நேர்கள் இதுவரை கேட்டது கராத்தே வீராங்கனை ஜி லோஷிகா ஸ்ரீ அவர்களுடன் நேர்முகம். உடன் உரையாடினார் முருகானந்தம் தியாகராஜன் அவர்கள்.